திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தங்க சிவாய நம சேனல் பார்வையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வணக்கம். இன்றைய தினம் இறைவனுக்கு அணுக்க தொண்டராக இருந்து சுந்தரராக 63 நாயன்மார்களில் இடம் பிடித்த சுந்தரரை பற்றிய ஒரு பதிவினை காண்போம். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லாது இனி யாரை நினைக்கேனே என்று பாடிய சுந்தரர் திருநாவலூர் என்னும் திருத்தலம் நீர்வளமும் நிலவளமும் நிறைந்தது. எக்காலத்தும் செழிப்போடு காணப்படும் இந்நகரில் தெய்வ நலமும் சைவ நெறியும் பெருமை பெற்று ஓங்கி இருந்தன. இத்தலத்தில் ஆதி சைவர் மரபில் சகல நற்குணங்களும் ஒருங்கே அமையப்பெற்ற சடையனார் என்பவருக்கும் நற்குண நங்கை இசைஞானியார் என்பவருக்கும் திருமுருகனே வந்து அவதாரம் செய்தாற்போல் சுந்தரமூர்த்தி நாயனார் தோன்றினார். எம்பெருமான் திருவருளால் அவதாரம் செய்த மகனுக்கு பெற்றோர்கள் நம்பி ஆரூரார் என்ற இறைவன் திருநாமத்தையே சூட்டினார்கள். நம்பியும் காப்பு பருவம், செங்கீரை பருவம், தாழப்பருவம், சப்பானி பருவம், முத்தப்பருவம் போன்ற பருவங்களையெல்லாம் கடந்து மேனியிலே பிரகாசமும் முகத்திலே தெய்வ ஒளியும் தோன்ற உருவெடுத்து விளங்கலானார். நம்பியின் முடியிலே இரத்தினச் சுட்டியும் அழகு மார்பிலே நவரத்தின பொன்மணிகளும் மென்சீர் அடிகளிலே கொஞ்சும் சதங்கையும் திருவரையில் செம்பொன் அரை நாணும் அவரது அழகிற்கு அழகு செய்தன. ஒரு நாள் நம்பி ஆரூரார் வீதியிலே சிறு தேர் உருட்டி தளிர்நடை போட்டு விளையாடி கொண்டிருந்தார். அப்பொழுது திருமுனைப்பாடி நாட்டை அரசாண்டு வந்த நரசிங்க முனையர் திருநாவலூர் பெருமானை தரிசித்துவிட்டு தேரில் வந்து கொண்டிருந்தார். அவர் சிறு தேர் உருட்டி விளையாடும் ஆரூராரை கண்டார். அப்பால்மணம் மாறா பாலகனின் பேரழகைக் கண்டு அளவில்லா மகிழ்ச்சி பூண்ட அரசர் தேரினிலிருந்து இறங்கி வந்து ஆரூராரை வாரி எடுத்து உச்சி முகர்ந்தார்.
அக்குழந்தையை எப்படியும் தம்மோடு அழைத்து சென்று விடுவது என்ற முடிவிற்கு வந்தார் அரசர். அக்கணமே அக்குழந்தையை தூக்கி கொண்டு சடையனார் இல்லத்திற்கு சென்றார். குழந்தையை தூக்கி கொண்டு வரும் அரசனைக் கண்டு பெற்றோர்கள் அதிசயித்தனர். விரைந்தோடி வந்து வேந்தனை வரவேற்றனர். சடையனாரும் நரசிங்க முனையரும் பால்ய சிநேகிதர்கள். சுந்தரர் தனது நண்பனின் செல்வன் என்பதனை அறிந்த அரசன் இரட்டிப்பு மகிழ்ச்சி பூண்டான். அரசன் சடையனாரிடம், நண்பா, உங்கள் குழந்தையின் அழகில் நான் பேரன்பு பூண்டேன். அதனால் இக்குழந்தையை மகனாக வளர்க்கும் பாக்கியத்தை எனக்கு தர வேண்டும் என்று பரிவுடனும் பாசமும் பொங்க கேட்டான் அரசன். மன்னனின் அன்பு மொழிக்கு அடிமையான பெற்றோர்கள் மறுமொழி ஏதும் பேச விரும்பவில்லை. தங்களது குமரன் அரண்மனையில் வளர வேண்டும் என்பது தெய்வ சங்கல்பம் போலும் என்று எண்ணினர். மனநிறைவோடு ஆருயிர் செல்வனை அரசனுடன் அனுப்பி வைத்தனர். அரசன் ஆனந்தத்துடன் சுந்தர செல்வனை சுமந்து கொண்டு தன்னுடைய தேரில் புறப்பட்டார். ஆரூரார் அரண்மனையில் அரசகுமாரனைப் போல் வாழத் தொடங்கினார். சின்னஞ்சிறு வயதிலேயே அரசருக்குரிய அத்தனை கலைகளிலும் நல்ல தேர்ச்சி பெற்றார். மத நூல்களையும் ஆகம நூல்களையும் பயின்றார். உரிய பருவத்தில் ஆரூராருக்கு முப்புரி நூல் அணிந்து மகிழ்ந்தான் மன்னன். இவ்வாறு பெற்றோர்களின் அன்பாலும் அரசரின் அரவணைப்பாலும் ஆரூரார் வளர்ந்து வரலானார். பெற்றோர்கள் ஆரூராருக்கு திருமணம் செய்து வைக்க தீர்மானித்தார்கள். தங்கள் எண்ணத்தை அரசனிடம் கூறினர். அரசரும் அவர்கள் விருப்பம் போல் திருமணப் பெண்ணை தேர்ந்தெடுத்து மணமுடிக்க கூறினான். அக்கணமே பெற்றோர்கள் ஆரூராருக்கு ஏற்ற மணப்பெண்ணை தேடினர். திருநாவலூருக்கு அடுத்தாற்போல் புத்தூர் என்ற ஊரிலுள்ள சடங்கவி சிவாச்சாரியாரின் புதல்வியை ஆரூராருக்கு பார்த்து மணமுடிப்பதற்கான ஏற்பாடுகளை தொடங்கினர். திருமணமும் நிச்சயமானது. நல்ல நாளும் பார்க்கப்பட்டது. அயலூர் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் திருமண அழைப்பு ஓலையை அனுப்பினார்கள். பெண் வீட்டாரது ஊரான புதுச்சேரியிலேயே திருமணத்திற்கான எல்லா ஏற்பாடுகளும் மிக்க சிறப்போடும் கோலாகலத்தோடும் நடந்த வண்ணமாகவே இருந்தன.
திருமணத்திற்கு முதல் நாள் ஆரூரார் திருநாவலூரிலிருந்து வெண்புரவியில் புத்தூருக்கு உற்றாரும் உறவினரும் புடைசூழ இன்னிசை நாதம் முழங்க மேள தாளத்துடன் புறப்பட்டார். ஆரூரர் மன்னர் குலத்திற்குரிய விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் அணிந்திருந்தாலும் அந்தணர் கோலத்திற்குரிய அலங்காரத்தையும் செய்து கொண்டிருந்தார். சரிகைக்கரை போடப்பட்டுள்ள வெண்பட்டு உடுத்தியிருந்தார். காதுகளிலே வைரக் கடுக்கண்கள், மணமிக்க சந்தன கலவையை மார்பிலே பூசியிருந்தார். அத்திருமார்பில் ஒளி மிகுந்து மாணிக்கங்கள் இழைத்த அணிகலன்களோடு நறுமலர் மாலைகளையும் அணிந்திருந்தார். மங்கள முரசங்கள் முழங்கிட பண் இசைக்கும் பாவையார் பரதமாட மங்கள மங்கையர் பாலிகை ஏந்தி வர கட்டிலங்கோதையர் திருமண பெண்ணுக்கு சீர்வரிசைகளை பொன் தட்டுக்களில் தாங்கி வர சுந்தரரின் மணவிழா பவனி புத்தூரை நெருங்கிக் கொண்டிருந்தது. சடங்கவியார் தன் மகள் திருமணத்தை மிகச் சிறப்போடு நடத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருந்தார். ஊர் எல்லையிலிருந்தே பெரும் பந்தல் அமைத்து ஆங்காங்கே பூச்சரங்கள் அழகாக கட்டப்பட்டு மாவிலைகளோடு கூடிய தோரணங்களும் அணி செய்யப்பட்டிருந்தன. வாழை கமுகுகளும் நாட்டப்பட்டு விளங்குகிறது. மங்கள மனைகள் தோறும் நிறைகுடங்கள் வைக்கப்பட்டிருந்தன. வீதிகள் எங்கும் தூய்மை நிறைந்திருக்க பன்னீர் தெளிக்கப்பட்டு மாக்கோலமும் இடையிடையே சந்தன கோலமும் போடப்பட்டிருந்தன. பல்வகை வாத்தியங்கள் முழங்கிய வண்ணமாக இருந்தன. வைகறை பொழுதில் ஆரூரார் புத்தூர் எல்லையை வந்தடைந்தார். பெண் வீட்டார்கள் ஆரூராரை எல்லையிலேயே தூப தீப பாலிகை ஏந்து வரவேற்றனர். வழியெங்கும் நறுமணப் பொடியையும் நறுமலரையும் வீசினார்கள். பன்னீர் தெளித்தார்கள். வானத்து பேரொளி வையத்தில் வந்து இறங்கினாற்போல் ஒளிமயத்தோடு புரவி மீது வந்து கொண்டிருந்த ஆரூரார் திருமண சோலைக்குள் நல்ல ஓரையிலே எழுந்தருளினார். திருமண பந்தலிலே அழகே உருவெடுத்து அமர்ந்திருந்த ஆரூராரின் எழிற் தோற்றத்தைக் கண்டு திருமணத்திற்கு வந்திருந்த அனைவருமே திகைத்து நின்றனர். பலரும் பலவாறு புகழ்ந்து பேசி மகிழ்ந்தனர். மணநாள் காணப்போகும் ஆரூரரை சிவபெருமான் தடுத்தாட்கொள்ள திருவுள்ளம் கொண்டார்.
மணநாள் காணப்போகும் ஆரூரரை சிவபெருமான் தடுத்தாட்கொள்ள திருவுள்ளம் கொண்டார். அக்கணமே அந்தண வடிவம் தாங்கி புறப்பட்டார். தள்ளாடி தள்ளாடி நடக்கும் தளர்ந்த வயது, வெள்ளி முடி போன்ற நரைத்த திருச்சடை, செவிகளிலே கண்டிகையும் குழையும், திருமார்பிலே முப்புரி நூல், திருத்தோளிலே வெண்ணிற உத்திராட்சம், நெற்றியிலும் திருமேனியிலும் புனிதமான திருவெண்ணீற்று ஒளி. ஆதவனின் வெம்மையை தணிக்க ஓர் திருக்கையிலே தாழங்குடை, மற்றொரு திருக்கையிலே தருப்பை முடிந்த மூங்கில் தடி. இங்கனம் தாம் ஏற்ற முதிய அந்தணர் வடிவத்திற்கு ஏற்ப திருக்கோலத்தை மாற்றியிருந்தார் எம்பெருமான். மங்கள சடங்குகள் வழிமுறைக்கு ஏற்ப நடந்த வண்ணம் இருந்தன. மங்கள முரசம் முழங்கும் நல்ல ஓரையில் ஓர் இடி முழக்கம். இறைவர் ஒரு முதிய அந்தணர் கோலத்தோடு எழுந்தருளினார். பந்தலுக்குள் எழுந்தருளும் போதே, நான் கூறப்போகும் இம்மொழியை யாவரும் கேளுங்கள் என்று கூறிக்கொண்டேதான் வந்தார் எம்பெருமான். அனைவரும் அம்முதியவரை பார்த்தனர். முப்பணிந்த அந்தணரின் முகப்பொலிவை கண்டு நம்பி ஆரூரர் பணிவன்போடு எழுந்து நின்று கரங்கூப்பி வணங்கியவாறு, ஐயனே, தங்கள் வரவு நல்வரவாகுக. நாங்கள் என்ன தவம் செய்தோமோ இம்மணநாளன்று தேவரீர் எழுந்தருள என்று கூறினார். அம்மொழியை காதில் கேட்டுக்கொள்ளாதவர் போல் இருந்த அம்முதியவர், அப்பனே, உனக்கும் எனக்கும் முற்காலத்தேயுள்ள ஒரு தொடர்பு காரணமாக ஒரு பெரும் வழக்குள்ளது. அவ்வழக்கை தீர்த்துவிட்டு நீ உன் திருமணத்தை நடத்த ஏற்பாடு செய்யலாம் என்று மொழிந்தார். முதியவரின் மொழியை கேட்டு அனைவரும் திகைக்க சுந்தரர் மட்டும் சற்றும் கலங்காமல், ஐயனே, உமக்கும் எமக்கும் வழக்கு இருக்குமேயானால் நீவீர் சொல்வது போல் முதலில் அதை முடித்துவிட்டு பின்னர் திருமணம் செய்து கொள்கின்றேன். வழக்கை இயம்புவீராக என்றார் வேதியர். அந்த அவையில் உள்ளோரை நோக்கி, அந்தணர் குலத்தோரே, எம் மொழியை கேளுங்கள். இந்நாவலூரான் என் அடிமை என்றார். மங்களகரமான மணச்சடங்குகள் நடந்து கொண்டிருந்த வேளையில் இப்படி ஒரு பரபரப்பு நடப்பதை எண்ணி செய்வதறியாது திகைத்து போன ஆரூரர் வேதியரை நோக்கியவாறு சலனத்தோடு இருந்தாரே தவிர அவரால் இதற்கொரு வழிமார்க்கம் காண முடியவில்லை.
வேதியர் தம் கையில் இருந்த நீட்டோலையை காண்பித்தவாறே, நீங்கள் எவரும் என்னை பார்த்து நகைக்கவும் வேண்டாம், பதைக்கவும் வேண்டாம். எனக்கு இவனது பாட்டன் பண்டைய நாளிலேயே எழுதி கொடுத்த அடிமை ஓலை இதோ என் கையில் இருக்கின்றது என்று சினம் பொங்க கூறினார். ஆரூராருக்கு வியப்பு மேலிட்டது. உதட்டிலே புன்னகை தவள வேதியரை இன்னாரென்று அறிய இயலாத நிலையில், ஐயா வேதியரே, உமக்கு நன்றாக பித்து பிடித்திருக்கின்றது. இல்லாவிடில் குற்றமற்ற என்னை உங்களுக்கு அடிமை என்று சொல்லிக் கொள்வீர்களா? பாவம், பரிதாபத்திற்குரியவர் நீர் என்ன பித்தனோ என்று கேட்டார். இறைவன் சினம் பொங்கினார் போல் சற்று கடுமையாக சுந்தரரை பார்த்து, யான் பித்தனுமாகுக அன்றி பேயனுமாகுக, நீ என்னை பற்றி எவ்வளவு தூரம் இழிவாக மொழிந்தாலும் சிறிது கூட நான் வெட்கப்படவும் மாட்டேன், கவலைப்படவும் மாட்டேன். என்னை உனக்கு தெரியாது. நான் யார் என்பதை உன்னால் அறியவும் முடியாது. வீணாக விளையாட்டு மொழிகளை பேசி என் கோபத்தை கிளறாதே. மணவரையில் உட்கார்ந்து கொண்டு வித்தகம் பேசுகிறாயே, எதற்கு? உன் கடன் எனக்கு பணி செய்து கிடப்பதே என்பதை நினைவிற்கொள் என்றார். இதுவரை வேதியரிடம் குதர்க்கவாதம் புரிந்த ஆரூரார் சிந்திக்கத் தொடங்கினார். இவரது அருள் தோற்றம் ஆரூராரின் இதயத்தை எதனாலோ உருக்கியது. அவர் இதயத்தில் அன்பு பெருக்கெடுத்தது. அதே சமயத்தில் வேதியரின் பிதற்றல் வார்த்தைகளும் வயது முதிர்ந்த தோற்றமும் உள்ளத்தை உருக்கினாலும் அடிமை என்று அவர் மொழிந்த சொல் சுந்தரருக்கு சினத்தை மூட்டியது. இவ்வாறெல்லாம் மனம் குழம்பிய சுந்தரர் எப்படியும் முதியவரிடம் இருக்கும் அடிமை ஓலையை வாங்கி பார்த்து விடுவது என்று தீர்மானத்திற்கு வந்தார். நீங்கள் கூறுவதை உண்மையான வார்த்தைகளா என்று பார்ப்போம். எங்கே அடிமை ஓலையை காட்டுங்கள் என்று ஆரூரார் கேட்டார். வேதியர் கோபம் பொங்க, அடிமை ஓலையை கண்டு படித்துணரும் பேராற்றல் உடையவனோ? வேண்டுமென்றால் அவை அறிய ஓலையை காண்பிப்பேனே தவிர தனிப்பட்ட முறையில் உன்னிடம் மட்டும் கொடுக்க முடியாது. துணிவிருந்தால் அவைக்களம் வா, பார்த்து கொள்ளலாம் என்றார். நம்பி ஆரூராரின் கோபம் எல்லை மீறியது. அவர் வெகுண்டு எழுந்து அந்தணர் கையில் இருந்த அடிமை ஓலையை பலாத்காரமாக பறிக்க முற்பட்டார். அந்தணர் மணப்பந்தலை சுற்றி நாற்புறமும் ஓடினார். ஆரூராரும் தொடர்ந்து ஓடினார். இருவரும் திருமண பந்தலுக்குள் சுற்றி சுற்றி ஓடி வந்தார்கள். சுந்தரர் ஒருவாறு அவரை பிடித்தார். சுந்தரர் கையில் இருந்த அடிமை ஓலையை பிடுங்கி, அந்தணர் அடிமையாகி ஏவல் புரிவதா எந்த வேதத்தில் சொல்லியிருக்கிறது என்பதை பார்த்து விடுவோம் என்று கேட்ட வண்ணம் அவ்வோலையை சுக்கு சுக்காக கிழித்தெறிந்தார்.
ஓடி ஓடி சோர்ந்தவர் போல் காட்சியளித்த இறைவன் சுந்தரரின் செயலை கண்டித்தார். எவ்வளவு பெருத்த அநியாயம்! இந்த திருமண பந்தலில் என் குறையை கேட்டு உண்மைக்கு வாதாட எவருமே இல்லையா? இது கொடிய அநியாயம் என்று முறையிட்டு கூச்சலிட்டார். மறையொலிக்கும் மாயவன் குறையொலித்து நின்றார். கூனி குறுகி நின்ற சுந்தரர் செய்வதறியாது திகைப்பவர் போல் சற்று நிமிர்ந்து அவையோரை பார்த்தார். அப்பொழுது திருமண சடங்கிற்று வந்திருந்தவர்களில் சிலர் வேதியரை அணுகி, ஐயா பெரியவரே, உமது வழக்கு மிகவும் விசித்திரமாகத்தான் இருக்கிறது. உலகில் எங்குமே இல்லாத புது வழக்கம். அது போகட்டும், தூய மணநாள் அன்று வேண்டுமென்றே இப்படி ஒரு கதை கட்டி கல்யாணத்தை தடுக்க கங்கணம் கட்டி கொண்டு வந்து நிற்கும் நீவீர் யார்? எங்கே இருக்கிறீர்? யாது உம் பூர்வாங்கம் என்று கேள்வி மேல் கேள்விகளை கேட்டனர். நான் அருகிலுள்ள வெண்ணெய்நல்லூரில் பிறந்து வளர்ந்தவன். இவன் பாட்டன், இவன் எனக்கு அடிமை என்று எழுதி கொடுக்காவிடில் எதற்காக நம்பி ஆரூரன் அறநெறி தவறி என் கையில் இருந்த ஓலையை கிழித்தெறிய வேண்டும்? அவன் குற்றமுள்ள நெஞ்சம்தானே இப்படி ஒரு நஞ்சான செயலை செய்ய வைத்திருக்கிறது. இவன் என் அடிமைதான் என்பதை உறுதிப்படுத்தி உலகறியச் செய்ய இதைவிட எங்களுக்கு ஆதாரம் வேறென்ன வேண்டும் என்று விடையளித்தார் பெருமான். அப்படியென்றால் இந்த வழக்கை வெண்ணெய்நல்லூரிலேயே தீர்த்து கொள்ளலாம் வாரும் என்று கூறினார் சுந்தரர். அங்கணமே ஆகட்டும். இப்பொழுது நீ கிழித்த ஓலை நகலேயாகும். மூல ஓலையை பத்திரமாக வைத்திருக்கின்றேன். வெண்ணெய்நல்லூரில் உள்ள அவையோர் முன்னால் மூல ஓலையை காண்பித்து நீ என் அடிமை என்பதை நிரூபிக்கிறேன் என்ற மறையோன் தள்ளாதவரைப் போல தடியை ஊன்றிக்கொண்டு புறப்பட்டார். இரும்பை காந்தம் கவர்ந்தாற்போல் ஆரூராரும் பின் சென்றார். சுற்றமும் நட்பும் ஆரூரரை பின்தொடர்ந்து சென்றன. திருமண மன்றம் வழக்காடு மன்றமானது. மணப்பந்தல் சோகத்தில் மூழ்கியது. அந்தணர் முன்வர அனைவரும் வெண்ணெய்நல்லூர் அவையை வந்தடைந்தனர். அவையோர் முன்னால் அந்தணர் தமது வழக்கை சமர்ப்பித்தார். செந்தன்மை பூண்டொழுகும் அந்தணர்களே, இந்நாவலூரன் என் அடிமை. அதற்குச் சான்றாக இருந்த அடிமை ஓலையை என்னிடமிருந்து பிடுங்கி கிழித்து எரித்து விட்டான். அவைக்கு இவனை அழைத்து வந்துள்ளேன். இந்த ஏழை அந்தணரின் முறைப்பாட்டை சீர்தூக்கி பார்த்து உண்மைக்கு தீர்ப்பளியுங்கள்.
முதியவரே, யாது மொழிந்தீர்? அந்தணர் அடிமையாவது என்பது இவ்வுலகில் இதுவரை நடந்த வழக்கமாக தெரியவில்லையே. இது போன்ற வழக்கை அவை மட்டுமல்ல, இந்த அகிலமே இப்பொழுதுதான் சந்திக்கிறது. புதுமையான வழக்குத்தான் இது. முதியவர் மொழிந்ததை கேட்டு அவையோர் நகைத்து கொண்டே மேற்கண்டவாறு கூறினார்கள். இவன் கிழித்த ஓலை இன்று நேற்று எழுதப்பட்டதல்ல, பண்டு தொட்டு பாதுகாக்கப்பட்டு வருவது. உடன்பாட்டின் மூலம் இவன் பாட்டன் எனக்கு எழுதி கொடுத்தது. இப்படி இருக்க எப்படி என் வழக்கை நீங்கள் அர்த்தமற்றது என்று கேலி பேச முடியும்? அப்படியா? நன்று வேதியரே, நன்று என்று அந்தணருக்கு ஆறுதல் மொழி பகர்ந்த அவையோர் நம்பி ஆரூராரை நோக்கி, முதியோர்கள் உடன்பாட்டுடன் எழுதிய ஓலையை வலிய வாங்கி கிழித்தது பிழை. வயது முதிர்ந்த இப்பெரியோர் தமது வழக்கை கூறிவிட்டார். இது பற்றி உம்முடைய எண்ணம் யாதோ என்று கேட்டனர். முதியவரின் மாயத்திற்கு முன்னால் நான் என்ன சொல்ல இருக்கிறது? இவர் வழக்கு எனக்கே விளங்காத புதிராக இருக்கிறது. ஆரூரார் சுற்றி வளைத்து அவையில் பேச விரும்பாது சுருக்கமாக கூறி முடித்தார். எல்லா நூல்களையும் கற்று உணர்ந்த பெரியோர்கள் நம்பி ஆரூரார் ஆதி சைவர். அவர் ஒருபோதும் முறை தவறி நடக்க மாட்டார் என்பதை எண்ணி பார்த்து வேதியரிடம், முதியவரே, இவ்வழக்கு மிக கொடியது. இவர் உம்முடைய அடிமை என்பதை ஆதாரத்தோடு அவை அறியச் செய்தல் வேண்டும். ஆட்சி முறையிலாவது அன்றி, சாட்சி மூலமாவது அன்றி, உடன்படிக்கை ஓலை மூலமாவது உமது வாதத்தை உண்மை என்று நிரூபித்து காட்டுவீராக என்று பணித்தனர். அவையோர் ஒருமித்து கூறியதை கேட்டு வேதியர் மகிழ்ச்சி பொங்க அவையோரை பார்த்து, முன்னர் இவன் கிழித்தது நகல் ஓலையே. இவன் இப்படி செய்தாலும் செய்வான் என்று அறிந்துதான் மூல ஓலையை முன்கூட்டியே பத்திரமாக வைத்துள்ளேன் என்றார். அப்படியானால் மூல ஓலையை காட்டுங்கள் என்றனர். காட்டுகிறேன். ஆனால் இவன் முன்பு போல மீண்டும் இந்த மூல ஓலையை கிழித்து விட்டால் நான் என்ன செய்வேன்? அவையோர் முன்னால் இத்தகைய தவறான நிகழ்ச்சி எதுவும் நடக்காமல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம். நீவீர் தைரியமாக ஓலையை காட்டலாம் என்றனர். வேத முதல்வன் ஆரூரருக்கு பயப்படுவரை போல பாவனை செய்த வண்ணம் மூல ஓலையை எடுத்து அவையோரிடம் கொடுத்தார். அவையோர் ஆணைப்படி கணக்கன் ஓலையை வாங்கி படித்தான். அவ்வோலையில், திருநாவலூரில் இருக்கும் ஆதி சைவனாகிய ஆரூரன் என்னும் பெயருடைய நான் திருவெண்ணெய்நல்லூர் பித்தனுக்கு எழுதி கொடுத்தது. நானும் என் வழிவரும் மரபினோரும் வழி வழியாய் இவருக்கு அடிமை தொழில் செய்து வருவோம் என்பதற்காக உள்ளும் புறமும் ஒருமைப்பட்டு எழுதி கொடுத்தேன். இதற்கு என் கையெழுத்து. இம்மணிவாசகத்தை கணக்கன் வாசிக்க கேட்ட அவையோர் ஓலையை வாங்கி பார்த்தனர். சாட்சி கையெழுத்து இட்டார்கள் கூட இஃது தங்கள் கையெழுத்து தான் என்பதனை ஒப்புக்கொண்டனர். ஆரூரரின் பாட்டனாரின் கையெழுத்தை சரிபார்க்கும் பொருட்டு அவர் எழுதிய வேறு சில ஓலைகளையும் கொண்டு வரச் சொல்லி அதையும் சரிபார்த்தனர். அவையோர் அந்தணர் கூறுவது முறைதான் என்று ஒப்புக்கொண்டனர். ஆரூரன் அந்தணருக்கு அடிமையாக பணி செய்து தான் கடமை என்று தங்கள் தீர்ப்பை வழங்கினார்கள். ஆரூரருக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்றாலும் மறையவர் தீர்ப்புப்படி அந்தணருக்கு அடிமையாகி அவையோர் தீர்ப்புக்கு தலை வணங்கினார். அவையோர் அம்முதியவரை பார்த்து, ஐயனே, ஓலையில் நீவிர் வெண்ணெய்நல்லூர் என்று குறிப்பிட்டுள்ளீர்களே, இவ்வூரில் உமது இருப்பிடம் எங்கே என்று எங்களுக்கு காட்டுவீராக என்று கேட்டனர். எம்பெருமான் அவர்களை அழைத்து கொண்டு தம் இருப்பிடத்தை காட்டுவதற்காக வேண்டி அவ்வூரிலுள்ள திருவட்டுரை என்கிற திருக்கோவிலை நோக்கி புறப்பட்டார். சுந்தரர் உள்பட அனைவரும் அந்தணரை பின்தொடர்ந்தனர். திருவெண்ணெய் நல்லூரிலுள்ள அக்கோயிலுள் அம்முதியவர் புகுந்து மறைந்தார். ஆரூரரும் அவர் பின் வந்தவர்களும் நெடுநேரம் காத்திருந்தார்கள். அந்தணரை காணாமல் ஒருவர் பின் ஒருவராக வெளியேறினார்கள். ஆனால் ஆரூரார் மட்டும் வாயிலேயே நின்று கொண்டிருந்தார். இப்பெரியவர் கோயிலில் புகுந்து திரும்பாதது ஏன் என்று ஆரூரார் எம் பெருமான் மீது பூண்டுள்ள அளவற்ற அன்பின் காரணமாக சிந்திக்கத் தொடங்கினார். ஆரூரர் மட்டும் தனியே அந்தணரை தேடி கோயிலெங்கும் அலைந்தார். அவர் கண்களில் நீர் மல்கியது. கோயிலை சுற்றி சுற்றி வந்து உடல் தளர்ந்தது. வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாகிய எம் பெருமான்தான் இன்று தன்னை ஆட்கொண்ட அந்தணர் என்பதை உணர்ந்த ஆரூரர் எப்படியும் என் ஐயனை இன்று காண வேண்டும் என்று அன்பின் மிகுதியால் நினைத்து கொண்டார். ஆலயத்தினை வலம் வந்தார். எங்கு தேடியும் தேவாதி தேவனை காணவில்லை. அப்பொழுது கோயிலுள் பேரொளி பிறந்தது. முதிய அந்தணர் வடிவிலே வந்து ஆரூரரை அடிமை கொண்ட ஆனந்த கூத்தன் அருள் வடிவமாய் ஆனந்த மூர்த்தியாய் உமையாளுடன் விடைமீது காட்சியளித்தார். ஆலயத்தில் மணி பலத்த ஓசையை எழுப்பியது. தேவாதி தேவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். தேவ கணங்கள் இசை முழக்கம் செய்தன.
ஆரூரானுக்கு ஆனந்த காட்சியளித்த அம்மையப்பர் திருவாய் மலர்ந்து, அன்பிற்கினிய ஆலால சுந்தரா, பூர்வத்திலேயே நீ என் அரிய தொண்டன். அன்று நீ மாதர் மயக்கத்தில் மதி இழந்தமையால்தான் மானிடப் பிறவி எடுக்க நேர்ந்தது. மீண்டும் பிறவி பெருங்கடல் உன்னை தொடரா வண்ணம் உன் விருப்பப்படியே உன்னை தடுத்தாட்கொண்டோம் என்று அருளினார். தாய்ப்பசுவின் குரலை கேட்டு களிக்கும் கன்று போல் குழைந்தார் ஆரூரார். அவருக்கு ஏற்பட்ட பேரானந்தத்திற்கு எல்லையே இல்லை. அவர் உடல் புளகம் போர்த்தது. தலைமீது தூக்கிய கரங்களை அவரால் தாழ்த்தவே முடியவில்லை. அப்படியே வணங்கி எழுந்தார். இறைவன் ஆரூராரை வாழ்த்தி, நீ எம்முடன் வன்மையாக பேசியதால் இன்று முதல் வன்தொண்டன் என்று உனக்கு திருநாமம் சுட்டுகின்றேன். எம்மை நீ தமிழ் பாக்களால் அர்ச்சனை செய்வாயாக என்று அன்பு கட்டளையிட்டார். சுந்தரர் ஆண்டவனின் கருணை வெள்ளத்தில் மூழ்கினார். பக்தி பிரவாகத்தில் மூழ்கி வழி தெரியாமல் தவித்தார். தடுத்தாட்கொண்ட தம்பிரான் தமிழார் பாடுக என்றதால் சுந்தரர் சிந்தை மகிழ்ந்து எம் பெருமானின் சேவடிகளை வணங்கி நின்றார். நான்முகனாலும் திருமாலாலும் அறிய முடியாதவரும் ஐந்தெழுத்தின் உட்பொருளாக விளங்குவோருமாகிய சிவபெருமான் தம்மை பாடு என்று அருளியதை கேட்டு, வேதியனாகி வந்து என்னை வழக்கினால் வென்று அடிமை கொண்ட தேவரீர் திருவுள்ளத்தை எளியோன் உணர்ந்து கொள்ளவில்லை. இருப்பினும் உள்ளத்துக்கு உணர்வு அளித்து என்னை ஆண்டருளிய ஆதியே, அரணே, அருட்பெருங்கடலே, யான் யாதும் அறிந்திலேனே. இச்சிறியோன் யாது கூறி பாடவல்லேன். தேவரீரது கருணையை என்ன என்பேன் என்று சுந்தரர் விண்ணப்பித்து உருகி நின்றார். இறைவன் தம்பிரான் தோழரை பார்த்து, உன்னை ஆட்கொண்ட போது எம்மை பித்தா என்று அழைத்தாய். அதலால் பித்தா என்று அடியெடுத்து பாடுவாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளினார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உள்ளமும் உடலும் பொங்கி பூரிக்க ஐந்தெழுத்து மந்திரத்தை மனதிலேயே தியானித்தவாறே பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று அடியெடுத்து தடுத்தாட்கொண்ட தம்பிரான் மீது திருப்பதிகம் ஒன்றை பாடத் தொடங்கினார். சுந்தரரின் இசைத்தமிழ் இன்ப வெள்ளத்திலே மூழ்கி மிதந்த எம்பெருமான் சுந்தரருக்கு திருவருள் புரிந்து மறைந்தார். சுந்தரர் சிந்தை மகிழ திருநாவலூர் திரும்பினார். அங்கு எழுந்தருளியிருக்கும் எம் பெருமான் மீதும் திருப்பதிகங்களை பாடினார்.